குரு மார்க்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம சைவ சமயத்தில் ஆச்சாரியர்களாக பரம்பரை பரம்பரையாக வழி வழியாக நமக்கு சைவ சமயத்தில் சொல்லிக் கொடுக்கறது. மூன்று அருளாள பெருமக்கள் வந்து நமக்கு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நமக்கு வந்து நால்வர் பெருமக்களை பிரதானமாக இருந்தாலும், ஆனால் மிக மிக முக்கியமாக குரு மார்க்கத்திலே சுவாமியை வந்து அடையலாம்ன்ற ஒரு அழகான வழிபாட்டு முறையை நமக்கு தந்திவர் மணிவாசக பெருமான். அந்த அடிப்படையிலே குரு மார்க்கத்தின் வழியிலே நம்முடைய ஆச்சாரியர்களாக விளங்கக்கூடிய தருமை குருமகா சன்னிதானர்கள் அவர்கள் செய்து வைத்த இந்த அழகான சமய பிரச்சார நிலையம் அப்படின்ற ஒரு விஷயம். எப்போ எது எது தேவையோ அந்த இடத்துல சுவாமி வந்து அருளாளர்கள் மூலியமாக நமக்கு அனுகிரகம் பண்ணுவார்ன்றதுக்கு இந்த இடம் பெரிய உதாரணம். 50 காலத்தில் 1950 காலத்தில் வந்து இந்த நம்முடைய மக்களிடையே இந்த சமயத்தை கொண்டு சேர்க்கறதுக்காக வேலூர் சன்னிதானம் அவர்களுடைய பரிபாலனத்திலிருந்து இந்த திருமடம் அமைக்கப்பட்டு சென்னையிலே நம்முடைய தமிழ்நாட்டிற்கு தலைமையிடமாக விளங்கக்கூடிய இடத்திலே மையப்பகுதியிலே இந்த மையம் அமையப்பெற்று பல வருடங்களாக சைவ பணிகள் செய்கிற இடத்துல அடியேனையும் ஒரு பொருட்டாக எண்ணி இந்த ஒரு நன்னாணிலே ஒரு அழகான தலைப்பையும் கொடுத்து பேச வைத்தமைக்கு மனமொழி மொழிகளாலே வணங்குகின்றேன். நெஞ்சார்ந்த நன்றிகள். அடியேனுக்கு கொடுத்த தலைப்பு வந்து மிக ஒரு பெரிய அழகான பொருத்தமான தலைப்பு. அதுக்கு ஐயாவுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறோம். எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. அடியேனுக்கு பூர்வீகம் வந்து காஞ்சி மண்டலம், பிள்ளையார்பாளையம் தான் அடியேனுக்கு வந்து பூர்வீகம். என்னுடைய தாயார் எல்லாமே திருக்கச்சி மேட்டரளி அப்படின்னு ஒரு அழகான பாடல் பெற்ற தலம் இருக்குது. ஞானசம்பந்த பெருமான் பாடியருளிய தலம் அந்த திருக்கச்சி மேட்டரளி. அது பக்கத்திலேயே தான் எங்களுடைய வீடு. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும் போது அந்த தலங்களில் விடுமுறை நாட்களில் அங்கேருந்து அந்த தலத்திலே இருந்து வளர்ந்தவங்க. அதனால் அந்த காஞ்சி பதியில் வைணவும் சைவமும் தலை தோங்கிய தலம் அந்த காஞ்சியம்பதி. அந்த பதிகத்தினுடைய ஏகம்பநாதர் திருக்கோயிலே சுந்தரர் பெருமானால் அருளை செய்யப்பட்ட பதிகத்திலிருந்து 10வது பாடல் 61வது திருப்பதிகம் சுந்தர சுவாமிமூர்த்தி சுவாமிகள் அருளிய பதிகத்திலிருந்து 10வது பாடல்கள்லேருந்து ஒரு அழகான வழி, எள்கள் இன்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் என்ற அழகான ஒரு வரியை எடுத்து கொடுத்துருக்காங்க ஐயா. அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த தொண்டை நாட்டில் வந்து பிறக்கிறதுக்கு பெரிய பேர் செஞ்சிருக்கணும். ஏன்னா வள்ளல் பெருமானே 200 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே சென்னையில் வந்து இருந்து நம்ம கந்தகோட்டத்தில் இருந்து வளர்ந்தவங்க. அப்போ அந்த காலத்துலேருந்தே சென்னை மாநகர் வந்து அது சிறப்புக்காக தர்மமிகு சென்னை என்று சொல்லுவாங்க. அந்த சென்னையுடைய சிறப்பு எவ்வளோ பெரியது அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அதே போல் இந்த தொண்டை மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சியம்பதி பிரதானமான தலம். பல்லவர்களால் ஆட்சி செய்யப்பட்ட தலம் இந்த காஞ்சியம்பதி. இப்படிப்பட்ட பெரும் பேர்களுக்கு உட்பட்ட இந்த தொண்டை மண்டலத்தில் காஞ்சி மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதர் திருக்கோயிலில் இந்த பதிகம் பாடப்பட்டது. இந்த பதிகமுடைய ஒரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, 10 பாடல்களையும் சுவாமியை வந்து உமையமையோடவே சுவாமி வந்து சுந்தரமூர்த்திகள் சுவாமி பாடியிருப்பார். அது இந்த பதிகத்தினுடைய சிறப்பான ஒரு விஷயம்.
அதனால தான் இந்த தலைப்பை வந்து இந்த நவராத்திரியிலே வந்து நமக்காக தேர்ந்தெடுத்து அருளி இருக்கிறார்கள். இந்த பதிகத்தினுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்முடைய திருவொற்றியூர்லேருந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் புறப்பட்டு திருவாரூர் நோக்கி செல்லும் பொழுது அவருக்கு வந்து இரண்டு கண்களும் வந்து பார்வை தெரியாத சூழ்நிலை அவருடைய வினை பயனால. இப்போ இந்த தலத்துக்கு வரும்போது ஊன்றுகோல், இதுக்கு முன்னாடி வந்து திருவெண்பாக்கம் அப்படின்ற தலத்தில் வரார். அங்கேயும் சாமி கிட்ட விண்ணப்பம் செய்கிறார். சாமி என்ன பண்ணுறார், கோவப்பட்டு தன்னுடைய கோலை கொடுக்குறார். நீ ஊன்றிட்டாச்சு காஞ்சியம்பதிக்கு போன்னு சொல்லிட்டு சுவாமி என்னைக்கும் நமக்கு உற்ற துணையாக இருக்குவார். அதனால தான் மாயூரத்தில் நார்த்திசை வள்ளல்கள் அப்படின்னு இருக்கார். ஒரு ஒரு திசையிலையும் ஒரு ஒரு வள்ளல்கள் சுவாமி நம்மளை நின்று காப்பாற்றார். மொழிகாட்டும் வள்ளல், துறை காட்டும் வள்ளல், அப்படி வாக்கு நல்கும் வள்ளல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா சுவாமியோடைய திருவடி தான் வந்து நமக்கு வந்து சாஸ்வதம், அதுதான் நமக்கு மூலம். நமக்கு ஏதாவது ஒரு விஷயம்னா யார்கிட்டனா நம்ம கூட இருக்கவங்க கிட்ட கேட்கலாம். அவங்களுக்கே வழி தெரியலன்னா என்ன பண்ணுவோம், திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படின்ற அந்த வாசகத்துக்கு ஏற்ப போல நம்ம வந்து சுவாமி கிட்ட தான் போய் கடைசியில் போய் நம்ம அங்கே தான் நிற்கணும். அவர் தான் என்ன பண்ணுவார், நமக்கு வாழ்க்கைக்கு ஒளி கொடுப்பார். நமக்கு ஏதாவது ஒரு ஐயப்பாடுனா நமக்கு காட்டுவார். நம்ம தத்தளிச்சு போகிற அந்த ஆற்று வெள்ளத்தில் போயிட்டே இருக்கும் போது இதுதாண்டா நீ கரையேறக்கூடிய துறை அப்படின்னு காட்டக்கூடியவர். அதனால தான் அவருக்கு மாயூரத்தில் துறை காட்டும் வள்ளர்னு ஒரு சுவாமிக்கு வந்து திருநாமம். அப்படி இந்த தலத்துக்கு சுவாமி வரும்போது சுவாமி வந்து அவருக்கு ஒரு துறையை காட்டுகின்றார். அதாவது ஊன்றுகோல் கொடுத்து திருவெண்பாக்கத்துலேருந்து அனுப்பிச்சு வைக்கிறார் நம்முடைய சுவாமி சுந்தரரை. இந்த காஞ்சியம்பதிக்கு வந்து சுவாமி கிட்ட என்ன பண்ணுறார், அவர் வந்து வேண்டக்கூடிய பதிகம் கிடையாது, கண் பெற்ற வேண்டக்கூடிய பதிகம் நமக்கு கிடைக்கப்பெறல. ஆனால் கண் பெற்றதுக்கு அப்புறம் வந்து சுவாமி இந்த பதிகத்தை பாடுறார். அதனால தான் வந்து எல்லா பதிகத்திலையும் இந்த சுவாமியை நான் கால காலனை கால நெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே அப்படின்னு சொல்றார். காண கண்ணடியேன் பெற்றவாறே, அந்த பாடல் வரிகளை சொல்லும் பொழுது நமக்கு உடம்பெல்லாம் மயிர் கூச்சுக்கின்று. இப்போ சுவாமிக்கு எவ்வளவு ஒரு ஆனந்தம் இருக்கும் பாருங்க. திருவொற்றியூர் எங்கே இருக்குது, காஞ்சிபுரம் எங்கே இருக்குது, இங்கேருந்து தலையாத்திரையாக கண்ணு தெரியாமலே சுந்தரமூர்த்திகள் சுவாமிகள் பயணித்து வரார், தலையாத்திரையாக வரார் திருவாரூர் நோக்கி. அப்படி வர வழியில இந்த தலத்தில் இடது கண் பெற்ற தலமாக இந்த தலம் விளங்குகின்றது. அந்த தலத்தில் வரும்போது ஒவ்வொரு பாடல்களையும் சாமியை வந்து நினைந்து நினைந்து காண கண்ணடியேன் பெற்றவாறே காண கண்ணடியேன் பெற்றவாறேன்னு பாடுறார். அது மட்டும் இல்லை, இந்த தலத்தில் ஏகாம்பரநாதருக்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்கோ அத்துணை சிறப்புகள் ஈடாக அம்மைக்கு இருக்கின்றது. அதனால தான் ஒரு ஒரு பாடல்களையும் அம்பாளை வந்து குறிப்பிட்டு வந்து நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து வைத்து பாடுகின்றார். அம்பாளுடைய பெருமையும் சொல்றார். 5 தலங்கள் ரொம்ப விசேஷமான தலங்கள். என்ன தலங்கள் அப்படின்னா, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, அப்புறம் நாகை நீலாயதாட்சி. அஞ்சாவது தலம் என்னன்னா திருநாங்கூரம் பதின்னு ஒரு தலம் இருக்குது. தில்லையில் 3000 மறையவர்கள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த நாங்கூரம் பதின்றது திருவெண்காட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதி. அந்த நாங்கூரம் பதியிலே 4000 மறையவர்கள். இந்த இடத்துல அம்பாளுக்கு வந்து திருநாமம் வந்து அஞ்சனாட்சி அப்படின்னு பேர்.
வந்து எல்லாரும் அஞ்சனா அப்படின்ட்டு குழந்தைங்களுக்குலாம் பேர் சூட்டுருவாங்க. இந்த அம்பாளுடைய திருநாமம் எந்த தலத்தில் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. எல்லாரும் வந்து தலையாத்திரை போகும்போது இந்த தலத்தை குறித்து வச்சுக்கோங்க. திருநாங்கூரம்பதி அப்படின்ற ஒரு தலம். இந்த இடத்துல வந்து மதங்க மகரிஷிக்கு சுவாமி வந்து ரிஷபாரூடராக திருமண கோலத்தில் 14 தலத்தை 14 ரூபத்தில் வந்து காட்சி கொடுக்குறார். இன்றைக்கும் 12 சிவாலயங்கள் அந்த திருநாங்கூரம் பதியில். அது 2-3 தலங்கள் மருவி விட்டது காலத்தால். இப்பொழுது தரிசனத்துக்காக 9 தலங்கள் வழிபாட்டில் இருக்குது. இந்த தலத்தில் வந்து சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தில் அம்பாளும் சுவாமியும் திருக்கல்யாண காட்சி, மதங்க மகரிஷிக்கு ரிஷபாரூடராக திருக்கல்யாண காட்சி. இன்றைக்கும் அந்த வைபவம் அழகாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி 5 தலங்கள் விசேஷமான தலங்கள். இந்த தலங்களெல்லாம் என்ன விசேஷம்னா அம்பாள் ஆட்சி பீட தலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. காஞ்சி காமாட்சி, காட்சி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, நாகையிலே நீலாயதாட்சி, நாங்கூரிலே அஞ்சனாட்சி. இப்படி 5 ஆட்சி பீட தலங்களில் பிரதானமாக சொல்லப்படுகின்றது நம்முடைய காஞ்சியம்பதி. இந்த தலத்தினுடைய தலபுராணம் அநேக அன்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னன்னா கம்பாநதி தீர்த்தத்தில் வந்து என்னன்னா அம்பாள் வந்து சிவலிங்க பூஜை செய்கிறா. இந்த ஊரில் என்னன்னா நித்தமும் அம்பாள் சுவாமிக்கு சிவலிங்க பூஜை செய்கிறா. அதுவும் எப்படி செய்கிறார்னா சுவாமி எப்படி சொல்லி கொடுத்தாரோ அப்படி அம்பாள் செய்கிறா பூஜை. இதை நம்ம நிறைய புராணங்கள் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோட நமக்கு தெய்வ சேக்கிழாருடைய 12ஆம் திருமுறையிலே 19வது நாயன்மாராக அவருடைய தலபுராணத்தில் சொல்லக்கூடிய திருத்தொண்ட நாயனாருடைய புராணத்தில் 128 பாடல்களில் பிரதானமாக கிட்டத்தட்ட ஒரு 75 பாடல்கள் மூலியமாக இந்த தொண்டை நாட்டினுடைய சிறப்பையும் அதுக்கு அடுத்ததாக காஞ்சி எம்பதியினுடைய சிறப்பையும் அம்பாளுடைய சிறப்பையும் நம்முடைய சேக்கிழார் பெருமான் ரொம்ப விரிவாக விரித்துரைத்து சொல்கிறார். இதில் அழகே என்ன அப்படின்னா கைலாயம்பதியிலேருந்து அம்பாள் எப்படி சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்க. அதாவது சுவாமி வந்து சிவாகமங்களே அம்பாளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். சிவாகமனுடைய வித்துக்களை எல்லாம் அம்பாள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாளாம், நான் இதை வந்து அர்ச்சுனையோடு சேர்த்து உன்னை சிவபூஜை பண்ணிட்டு இந்த ஆகமங்களை வந்து போற்றணும் அப்படின்னு சொல்லும் போது முடிவே இல்லாத ஒரு பதி அப்படின்னு தென்னகத்தில் ஒன்று இருக்குது. அந்த தலத்துக்கு பெயர் தான் காஞ்சியம்பதி. அந்த காஞ்சியம்பதியில் போயிட்டு நீ சிவபூஜை செய்யு அப்படின்னு சொல்லி சுவாமி இந்த தலத்தை தேர்ந்தெடுத்து அம்பாளுக்கு கொடுக்குறாங்க. பெரிய புராணத்தில் சேக்கிழாருடைய திருவாக்கு. அப்படி அம்பாள் நம்முடைய காஞ்சியம்பதியிலே வந்து கம்பை நதி அப்படின்ற ஒரு அழகான நதி பாய்கின்றது. அந்த கம்பை நதி ஓரத்தில் மாமரத்தின் இருக்கக்கூடிய நிழலிலே அழகாக வந்து சுயம்பு மூர்த்தியாக மண்ணால் செய்யப்பட்ட லிங்க திருமேனியை வைத்துக்கொண்டு அம்மை பூஜை செய்கிறாங்க. அதை சேக்கிழார் பெருமான் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அதே போல் இந்த பாடல்களை வந்து சொல்லணும்னா 59வது பாடல் நம்முடைய திருத்தொண்ட நாயனாருடைய திருக்குறிப்பில் இந்த அம்பாள் எப்படி பூஜை செய்கிறாங்கன்றதை ரொம்ப விசேஷமாக அந்த பாடல்களில் சொல்லியிருப்பார்.
அதை அன்பர்களுக்கு கோடிட்டு காட்டணும்னு விருப்பப்படுறேன். உம்பநாயகர் பூசணைக்கு அவர்தாம் உரைத்த ஆகமத்து உண்மையே தலை நின்று எம்பிராட்டி அர்ச்சனை புரிந்தவனுக்கு இயல்பில் வாழ்த்திரு சேடியரான கொம்பனார்கள் பூமி பிடகை கொண்டனைய குலவு மென் தனி அடியாரனை ஒதுங்கி அம்பிகாவன மாம் இருந்து வனத்திலான தூணுறும் பூமுதல் கொய்தாள் அப்படின்னு அழகான பாடல். இதில் என்னன்னா ஒரு ரெண்டு வரிகள் முக்கியமான கருப்பொருளை நாங்கள் எடுத்துக்கணும். உம்பர் நாயகர் பூசணைக்கு அவர்தாம் உரைத்த, அதாவது நம்முடைய பூசைக்கு என்ன செய்கிறார், சுவாமியே எடுத்து கொடுக்குறாராம் சேக்கிழார் பெருமானுடைய வார்த்தை. உம்பர் நாயகர் பூசணைக்கு அவர்தாம் உரைத்த ஆகமத்து உண்மையே தலை நின்று, ஆகமத்தினுடைய சாரத்தையே வந்து முதன்மையாக கொண்டு எம்பிராட்டி அர்ச்சனை புரிந்தவனுக்கு அப்படின்றார். எவ்வளவு அழகான வரிகள் பாருங்க. ஆகமத்து உண்மையே தலை நின்று இயம்பி எம்பிராட்டி அர்ச்சனை புரிந்தாள் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் தன்னுடைய திருவாக்கிலே பெரிய புராணத்திலே சொல்லுகின்றார். இப்படி நம்முடைய காஞ்சிபுரத்தில் அம்பாள் செய்கிறாங்க. அதுக்காக வந்து உடனே சுவாமி அனுகிரகம் பண்ணிடுவாரா அப்படின்னா கிடையாது. எல்லாருக்குமே என்ன பண்ணுவார், சாமி ஒரு சோதனை வைப்பார். ஏன்னா 10வது படித்து பாஸ் பண்ணவனுக்கு தான் அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு போக முடியும். 10வது படிச்சுக்கிட்டே இருக்குன்னா அதே ஸ்டாண்டர்டில் தான் இருக்க முடியும். அதனால் அம்பாள் வந்து அவருடைய தவமாக இயற்றி இந்த அர்ச்சனை செய்து ஆகமங்களை முதன்மையாக கொண்டு செய்த வழிபாட்டினை உலகறிய செய்ய வேண்டும், அந்த பெருமை மாந்தர்களுக்கெல்லாம் சென்று அடைய வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு சோதனை செய்கிறார். இந்த கம்பா நதியில உலகத்தில் இருக்கக்கூடிய 7 கடல் அனைத்தும் ஒருங்கே சேர்ந்து வந்து வெள்ளமாக திரண்டு வந்ததாம் அந்த கம்பா நதியிலே. அப்படி கம்பா நதியிலே வெள்ளம் வரும்பொழுது அந்த மணலால் செய்தப்பட்ட லிங்கம் வந்து கரைந்து விடுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் அஞ்சறாராம். உடனே அம்பாள் சுவாமியை கட்டிக்கல. உடனே என்ன பண்ணுறா, தன்வினை தன்னுடைய முயற்சியால் என்ன பண்ணுறா, அந்த வெள்ளத்தை தடுத்து நிற்க வரா. அதுதான் வந்து திரௌபதியோடைய நிலையும். திரௌபதி என்ன பண்ணினா, பஞ்சபாண்டவர்கள் தன்னுடைய சபையிலே துயிலை உரிக்கும் பொழுது என்ன பண்ணுறா, அவளுடைய முயற்சி என்னால் முடியும்னு ஒரு கர்வம். எடுத்தோடனே யாரும் சுவாமி கிட்ட சரணாகதி அடையிறதில்ல. முதல்ல என்னால் முடியும்னு சொல்கிறா. என்ன பண்ணுறா, அவன் மனசில் ஒரு இருமார்ப்பு. அதனால என்ன பண்ணுறா, அந்த துகில் எறியும் போது அவ தன்னைத்தானே காத்து கொள்கின்றாள். அதையெல்லாம் ஒரு கட்டத்தில் முடியாமல் போக தான் என்ன பண்ணுறா, இரண்டு கரங்களையும் மேலே தூக்கி வைத்து கொண்டு சுவாமி சரணாகதி பண்ணுறா. அப்போ தான் சுவாமியோடைய அனுகிரகம் அந்த இடத்துல வருது. அதனால் இந்த இடத்துலையும் அம்பாள் என்ன பண்ணுறா, அதே போல் தன்னால் முடியும் என்ற வெள்ளத்தை தடுத்து நிறுத்தலான்ட்டு அவ முதல்ல நிப்பாட்டுறாளாம். ஆனால் அந்த வெள்ளம் முடியலையாம். சுவாமியுடைய திருவிளையாடலால் மீண்டும் பெருக்கெடுத்து வருகின்றான். அப்படி பெருக்கெடுத்து வருகிற வெள்ளம் இது மேலே ஒன்றும் பண்ண முடியாது, சுவாமியை நானே அணைச்சி காப்பாற்றிக்கிறேன், மணல் லிங்கம் கரைஞ்சி போகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து சுவாமியை மணலான லிங்கத்தை அப்படியே தழுவிக்கிறார். அதனால சுவாமிக்கு தழுவ குடைந்தநாதர் அப்படின்னு ஒரு பேர். இன்னொரு தலம் இருக்குது, ரொம்ப விசேஷமான தலம், திருச்சக்தி முற்றம் அப்படின்னு பேர். இந்த தலத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு மூர்த்தம் வந்து அந்த தலத்தில் பார்க்கலாம். நம்முடைய பட்டீஸ்வரம் குடந்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தலம். அந்த தலத்தில் அம்பாள் வந்து சுவாமியை கட்டிகிட்டு இருப்பா, திருச்சக்தி முத்தம். அதனால தான் சக்தி அம்பாளை அணைத்து கொண்டு, சுவாமி அணைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அழகான திருமேனி அந்த தலத்தில் இருக்கும். இப்படி அதே போல் இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, மக்கள் அன்பர்கள் இந்த தலங்களை நோக்கி செல்லும் பொழுது இதெல்லாம் ஒரு குறிப்பாக எடுத்துகிட்டு அந்த மூர்த்தங்களை எல்லாம் பார்த்து அனுகிரகம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கம்பை நதியில் வருகின்ற வெள்ளத்தில் சுவாமி கரைபடாமல் இருக்க அம்பாள் வந்து சுவாமியை வந்து தழுவிக்கிறாங்க அந்த மாமரத்தினோட நிழலில். இப்போ சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். இவ்வளோ பெரிய தவம் இயற்றி ஆகமங்களை முன்னிறுத்தி அர்ச்சுனை செய்திருக்கின்றாய், உனக்கு என்ன வேணும் வரம் அப்படின்னு சொல்லி வந்து சுவாமி கேட்குறார். அம்பாள் உடனே சொல்கிறா, எனக்கு வரம் தானே நிறைய வேணும் அப்படின்னு கேட்குறா. எதுக்காக வேண்டும் அப்படின்னா, இந்த முற்றில்லாத காஞ்சியம்பதி, அதாவது முடிவே இல்லாத தலமா அப்படின்னு சுவாமி சொல்லி அனுப்பின இந்த தலத்தில் மாந்தர்கள் உய்ய வேண்டும், இங்கே வாடுகின்ற அன்பர்கள் உய்ய வேண்டும், அவர்களெல்லாம் அறத்தினோடு வாழ வேண்டும் அப்படின்றதுக்காக அம்பாள் வந்து வரம் கேட்கிறாராம். அது 69வது பாடல்களையும் 70வது பாடல்லையும் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் அழகாக சொல்லியிருப்பார். மாறில்லாத இப்பூசனை என்றும் மன்ன எம்பிரான் மகிழ்ந்து கொண்டருளி ஈரில்லாத இப்பதியினுள் எல்லா அறமும் அரண் செய்ய அருள் செய்ய வேண்டும், வேறு செய்வினை திருவடி புழைத்தல் ஒழிய இங்குளார் வேண்டின செய்யினும் பேரு மாதவ பயன் கொடுத்தருள பெறவும் வேண்டும் என்ற நன் பிறமொழியினாள் அப்படின்ட்டு அழகான இந்த பாடல். இதில் கருப்பொருள் என்னன்னு சொல்கிறாங்க, மாறில்லாத இப்பூசனை என்றும், அதாவது என்றைக்குமே மாறாது. காஞ்சியம்பதியில் 365 நாள் 24/7 என்ன பண்ணுறாளாம் அம்பாள் சுவாமியை பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மாறில்லாத இப்பூசனை என்றும் மன்ன எம் பிரான் மகிழ்ந்து கொண்டருளி ஈரில்லாத இப்பதியினுள் எல்லா அறமும் யான் செய்ய, இந்த பதியில எல்லா அறங்களையும் நான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அம்பாள் வந்து வரம் கேட்கிறாராம். அதனால சுவாமி என்ன பண்றாராம், மகிழ்ந்து அம்பாளுக்கு நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ எல்லா நாட்களும் என்னை வந்து இந்த தலத்தில் நீ இருத்தி அழகாக பூஜை செய்து கொள். அது மட்டும் இல்லாமல் சுவாமி என்ன பண்றாராம், 2 படி நெல் கொடுக்குறாராம் அம்பாளுக்கு. என்ன கொடுக்குறாராம், 2 படி. அந்த பாடலை சொல்றேன், எவ்வளோ அழகான பாடல் பாருங்க. விடையின் மேலவர் மலைமகள் வேண்ட விரும்பு பூசனை மேவி வீற்றிருந்தே, அதாவது விடை மேல இருக்கக்கூடிய பெருமான் மலைமகள் வேண்ட அம்பாள் வேண்டாளாம், விரும்பு பூசனை அவை விரும்பி செய்த பூசனையினால் மேவி நீர் இருந்தே இடையரா அறம் வளர்க்கும் வித்தாக. இடையறானா எந்த தொந்தரவுமே இல்லையா, யாரும் அவ அறம் செய்யறதுக்கு தடுக்கவே மாட்டாங்களாம். இடையரா அறம் வளர்க்கும் வித்தாக. வித்துனா என்னது? விதை தான் நம்ம வந்து வித்துன்னு சொல்லுவோம். ஏன்னா விதை தான் நம்ம போட போட அடுத்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால அந்த தமிழுடைய உச்சரிப்புகளும் அந்த பதத்தையும் எவ்வளோ அழகாக சேக்கிழார் பெருமான் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கார் பாருங்க. இடையரா அறம் வளர்க்கும் வித்தாக இகபரத்து இருநாடி நெல்லடித்து கடையராகியும் உயர்ந்தவராகவும் காஞ்சி வாழ்பவர்தான் செய் தீவினையும் தடைபடாது மெய் நெறியடைவர்க்காம் தவங்களாகவும் உவந்தருள் செய்தார் அப்படின்றார். ரொம்ப அருமையான நுணுக்கமாக இந்த பாடலை நாம் அணுக வேண்டும். இடையரா அறம் வளர்க்கும் வித்தாக இகபரத்து இருநாடி நெல்லடித்து, 2 நாழி நெல் கொடுக்குறாராம் சுவாமி அம்பாளுக்கு. ஏன் 2 நாழி அப்படின்னு நெல்லுன்னா, ஒன்று இம்மைக்கும் ஒன்று மறுமைக்கும் அப்படின்னு சொல்லி 2 நாழிகை நெல் கொடுக்குறாராம். நெல் கொடுத்து என்ன பண்ணுறாராம், கடையவராகியும் உயர்ந்தவன் 2 கம்பேரட்டிவ் ஸ்டடி இங்கே பண்ணுறார். யாராதாலும் அதாவது அறிவில்லாதவர்களும் கீழ்நிலையானும் கடையவராயினும் ஓரறிவிலிருந்து ஐந்தறிவு ஜீவராசிகளாலும் சரி, ஆறறிவு பிடித்த மனிதர்களை உயர்ந்தாரணும். இப்படி தான் நாம் இந்த இடத்துல அதை கருதணும். கடையவராகியும் உயர்ந்தவராகியும் காஞ்சி வாழ்பவர் தான் செய்யும் வினையும் தடைபடாது அவர்கள் செய்ய வினைகளையெல்லாம் தீர்த்து அவர்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு சுவாமி என்ன பண்றார், 2 நாழிகை நெல் கொடுத்து அம்பாள் கிட்ட அம்பாள் கேட்குற வரங்களெல்லாம் கொடுக்குறாராம். அதனால தான் காஞ்சி காமக்கோட்டத்து உரை காமாட்சி அப்படின்னு பேர். இந்த தலத்துக்கு காமக்கோட்டம் அப்படின்னு பேர். இந்த காமக்கோட்டத்து தலத்தில் அம்பாள் என்ன பண்றாராம், 32 அறங்களை செய்கிறாராம். 302 அறங்களில் 32 அறங்களை செய்து அம்பாள் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அருள் செய்கிறாராம். இப்போ சுவாமி 2 நாழிகை கொடுத்துட்டார் சரியா? இந்த மாந்தர்கள் எல்லாம் காஞ்சி மண்ணில வாழ்கின்ற அன்பர்கள் எல்லாம் ஒய்வைக்கும் பொருட்டு 2 நாழிகை நெல் கொடுத்துட்டார். அம்பாள் என்ன கொடுக்குறா அப்படின்னா அவளுடைய ஆடையிலிருந்து என்ன பண்ணுறாளாம், ஒரு நூல் எடுத்து கொடுக்குறாராம். அதுதான் வேளாண்மை அப்படின்ற ஒரு விஷயம். வேளாண்மை அப்படின்னா உழவும் நெசவும் சேர்ந்தது தான் வேளாண்மை. உழவு தொழில் அப்படின்றது நம்முடைய வந்து உணவு உட்கொள்கின்ற உழவு தொழில், நம்முடைய மானத்தை காக்கின்றதுக்காக செய்யக்கூடிய தொழில் நெசவு தொழில். ஸோ இப்படி அம்மையும் அம்பாளும் வந்து அம்மையும் ஈசனும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உயிர்கள் உய்யும் பொருட்டு, இந்த உலகத்தில் உயிர்கள் உய்யும் பொருட்டு என்ன பண்ணுறாரு, உழவு தொழிலும் அதுக்கடுத்தது நெசவு தொழிலும் வேளாண்மையை வந்து மாந்தர்களுக்கு கொடுத்த பதி இந்த அழகான காஞ்சியம்பதி. இந்த தலத்தில் இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த அம்மை இந்த தலத்தில் நம்முடைய ஏகாம்பரநாதர் நித்தமும் ஆகமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து செய்யக்கூடிய அழகான ஒரு தலமாக இந்த காஞ்சியம்பதி விளங்குகின்றது. இதில் வந்து நம்முடைய சுந்தர பெருமான் இந்த 10 பாடல்களில் வந்து 10வது பாடலாக வந்து வருகின்ற அந்த பாடலை நாம் இப்போ சிந்திக்க போகிறோம். இந்த பாடலில் முதல் பாடலாக வருகிறது, பதிகத்தினுடைய முதல் பாடலாக வருவது ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை ஏலவார்குழல் உம்மை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனெம்மானை காணக்கண்ணடியேன் பெற்றவாறே. இந்த சொல்லும் போதே தமிழ் எவ்வளோ இனிக்குது பாருங்க. ஒரு ஒரு வரிகளையும் நம்ம பதம் பிரித்து படிக்கும் பொழுது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம வந்து அந்த முயற்சி தான் வேணும் வாழ்க்கையில். நமக்கு வந்து உரையாசிரியர்கள் இது போல் சொற்பொழிவில் நிறைய பேர் சொல்கிறாங்க. சொல்லும் போது ஒரு பெரிய வாய்ப்பு, சத்சங்கத்தில் கேட்கக்கூடிய வாய்ப்பு. அதுக்கு வந்து எளிமையாக வந்து ஒரு ஆப்பிள் என்ன பண்ணுவாங்க, அது எல்லாத்தையும் பீல் பண்ணி கட் பண்ணி நமக்கு வந்து பிளேட்டில் கொடுத்தா மாதிரி இருக்கும். ஆனால் நம்முடைய முயற்சி அப்படின்றது என்ன அப்படின்னா, அந்த பாடல்களை நம்ம திரும்ப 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 படித்தோம், பதம் பிரித்து படித்தோம் அப்படின்னா அதனுடைய பொருள் நம்மளை அறியாமலே நமக்கு உள்ளார வந்து சேர்ந்துடும். அப்படி இந்த பாடலுடைய முதல் பதிகத்தினுடைய முதல் பாடலாக அமையுது ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை. ஆலம் வந்து ஆலம் விஷத்தை வந்து நஞ்சுண்ட கண்டன் அப்படின்னு சுவாமிக்கு திருநாமம். நஞ்சுண்டேஸ்வரர்னு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சுவாமிக்கெல்லாம் நிறைய திருநாமங்கள் இருக்குது. சுவாமி அதை உகந்து ஏற்றுக்கிறாராம். உலகத்துக்கு ஒவ்வாத விஷயத்தை சுவாமி இன்புற்று அவரே ஏற்றுக்கிறாராம். நமக்கு உலகத்துக்கு என்ன வேணுமோ இன்பத்தை மட்டும்தான் கொடுக்குறாராம். அதாவது மூன்று தொழில்கள் அப்படின்னு எல்லாரும் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. காத்தல், அருளல், படைத்தல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம வந்து சைவம் படிக்கிறோம், அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும்னா தொழில்கள் 5 அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும். சிவபெருமானால என்ன நினச்சிக்கிறாங்க எல்லாரும், அழிக்கும் கடவுள் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. இந்த 5 தொழில்களையும் வந்து சாமி ஒருவரே செய்கிறார். பிரம்மாவை வைத்து கொண்டு ஆக்கல் தொழில், திருமாலை வைத்து அவர் வந்து காத்தல் தொழில், உருத்திரர்களை வைத்து அழித்தல் தொழில், அதுக்கு அடுத்ததாக மறைத்தல் அப்படின்ற ஒரு தொழில் இருக்குது. அம்மை அந்த தொழில் பண்ணுறா. கடைசி ஐந்தாவதாக இருக்கக்கூடிய தொழில் வந்து அருளல் அப்படின்ற தொழில். இந்த அருளல்ன்ற டிபார்ட்மெண்ட்டை மட்டும்தான் சுவாமி தன்னோட கண்ட்ரோலில், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி தன்னோட கண்ட்ரோலில் வச்சு முழுக்க முழுக்க அருள் செய்கிறார். இந்த 4 தொழில்களையும் வந்து அவருடைய ஏவல்ல மற்ற தெய்வங்கள் செய்தாலும் இந்த அருளல் அப்படின்ற ஒரு முழு தொழிலை மட்டும் சாமி அவர்கிட்டயே வச்சு செய்கிறார். அதனால சுவாமி வந்து ரொம்ப வந்து கடாட்சம் பொருந்தவர், நமக்கு எல்லாருக்குமே அருளல் செய்வார். அதனால நம்ம குழந்தைங்களுக்கு செய்யும் போது 3 தொழில்கள் அப்படின்னு சொல்லாமல் சைவத்தில் இருக்கிறதுனால நம்ம வந்து குழந்தைங்களுக்கு 5 தொழில்கள் இருக்குது, சாமி அருளல் தொழில் தான் செய்கிறார் அப்படின்ற ஒரு ஆணித்தரமான விஷயத்தை நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். ஆலந்தான் அமுது தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழிலேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை. அதாவது சீலம்னா நெறி நின்று வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் வந்து சுந்தரர் அந்த மூன்றாவது வரிகளில் சொல்றாரு. சிந்திப்பார் அவர் சிந்தையுள்ளானை. சுவாமியை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் நம்முடைய திருவண்ணாமலை. அதனால நம்ம சுவாமியை போய் பெருசாக வழிபாடு செய்யணுன்றது முக்கியமான முறைமை. அதுக்கு ஒரு எளிமையான வழிமுறை என்னன்னா, முதல்ல சுவாமியை சிந்திக்கணும். 365 நாள் சுவாமி இருக்கார். அதாவது மஞ்சனேன் மணியுமானாய் மரகத திருளுமானாய் திருவாடுதுறை பதிகத்தில் அப்பர் சுவாமிகள் சொன்னார், நான் தூங்கும் போது எனக்கு மூச்சிட்டு இருக்குமோ என்ன நடக்குதுன்னு தெரியும், ஆனால் தூங்கிட்டேன்னா எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. துஞ்சல் என்ற பொழுதும் நீ எனக்கு ஆக வேண்டும்னு சுவாமி அந்த பதிகத்தில், நான் தூங்கும் போது கூட என்னுடைய ஆன்மாக்கு நீ தான் துணை அப்படின்னு அப்பர் சுவாமிகள் திருவாவடுதுறை பதிகத்தில் சொல்கிறார். அப்படி அதை வந்து நம்ம சிந்தித்தாலே சுவாமிக்கு வந்து நமக்கு அருள் செய்வார். அதை இந்த வரியில் அழகாக சொல்றார். சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை ஏலவார் குடலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற. காஞ்சியம்பதியில அம்பாள் வழிபாடு செய்கிறாங்க, அதை குறிப்பிட்டு சொல்றார் சுந்தரர். ஏலவார் குழல் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட, அந்த என்றும்ன்ற வார்த்தை வந்து குறிப்பான வார்த்தை. அம்பாள் என்றைக்குமே அந்த தலத்தை வழிபாடு செய்கிறான்றது ரொம்ப குறிப்பால் அழகாக சொல்றார். என்றும் ஏத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பனெம்மானை, காலனுக்கெல்லாம் காலனாக விளங்குபவன் நம்முடைய சர்வேஸ்வரன். கம்பனெம்மானை அப்படின்றது கம்பாநதி தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய தலைவன் அப்படின்றதுக்கு தான் கம்பன் அப்படின்ற திருநாமம். நம்ம கம்பராமாயணம்லாம் படிச்சிருக்கோம். கம்பருடைய பெயர் வந்து நம்முடைய சுவாமியோடைய திருநாமம். கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே, அதாவது இந்த கண்ணை வந்து பெறத்துக்கு நான் என்ன பாக்கியம், இந்த கோலத்தை பார்க்கறதுக்கு நான் என்ன பாக்கியம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமி அகம் குழைந்து உள்ளம் குழைந்து, ஏன்னா இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்து சுவாமி அந்த ஒரு கண் பெற்ற போது நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஒரு எயில்மெண்ட்டுக்காக போகிறோம், சுவாமி டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறார். நம்ம ஒரு நாள் அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனை எடுத்துகிட்டு போட்டுட்டு அந்த மருந்து அந்த நோயினுடைய தாக்கம் ஒரு குறையும் போது அப்பாடா அப்படின்னு ஒரு ரிலீஃப் நம்ம இருக்கும் போது நம்முடைய கண்களெல்லாம் வந்து விழுந்து நம்ம சுவாமிக்கு நன்றி சொல்கிறோம். ஒரு உள்ளத்தில் கிளர்ச்சி ஏற்படும். அந்த கிளர்ச்சியை இந்த பதிகத்தினுடைய நிறைவிலே காண கண்ணடியேன் பெற்றவாறே அப்படின்னு அழகாக வந்து சுவாமி பாடுறார். இப்படி 11 பாடல்கள் இந்த பதிகத்தில். இதில் 10வது பாடலாக நம்ம இன்றைக்கு தலைப்பாக அமைந்திருக்கக்கூடிய பாடல், எல்கள் இன்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாழ்வோல் உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபட சென்று நின்றவா கண்டு வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி வெருவி ஓடி தழுவி வெளிப்பட்ட கள்ளக்கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறு. இந்த 10வது பாடல். ஒரு ஒரு பாடல்களையும் 10 பதிகத்திலையும் 10 பாடல்கள் 11 பாடல்கள் இருந்தாலும் ஒரு பாடல் வந்து ரொம்ப முத்தாய்ப்பாக அமையும். அதுபோல் அமைந்த பாடல் தான் இந்த பாடல். இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நம்ம சைவத்தில் தான் வந்து இப்போ நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பெண்களுக்கு இட உரிமை கொடுக்குறாங்கன்னு தெரியாது இந்தியன் கான்ஸ்டியூஷனில். இருந்தாலும் சுவாமி அந்த காலத்தில் என்ன பண்ணிட்டார், 50-50 வந்து ரிசர்வேஷன் வந்து கொடுத்துட்டார் பெண்களுக்கு. அதனால் அம்மையும் அப்பனும் அப்படின்னு தான் சேர்ந்து பாடணும். எல்லா இடங்களையும் நால்வர் பெருமக்களையும் அப்படி தான் வந்து சுவாமியை பரவி ஏற்றி இருக்கிறாங்க. அம்மையும் அப்பனுமாகத்தான் வந்து பாடி வந்து பரவி இருக்கிறாங்க. ஸோ இப்போ அம்பாள் வழிபடும் போது ஒரு சின்ன ஒரு இருமா போகிறோம் இல்லையா, நானே அவருக்குள்ளே அடங்கியிருக்கேன், அப்போ நானே என்னையே என்ன எப்படி பூஜை பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு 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 சின்ன இருமாப்புன்ற வரும் இல்லையா. அதை தமிழில் எங்கேயுமே இல்லாத புறநானூரில் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த இடத்துல பயன்படுத்தியிருப்பார். எல்கள் அப்படின்றதான் அந்த அந்த அர்த்தத்துக்கான ஒரு வரி வார்த்தை தமிழில். அந்த எல்கள் இன்றி, அந்த மாதிரி ஒரு இருமாப்பு இல்லாமல் எல்கள் இன்றி இமையவர் கோனை, அதாவது தேவர்களுக்கெல்லாம் அரசனாக விளங்கக்கூடிய சுவாமியை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் வந்து உள்ளத்து உருகி உகந்து உமை நங்கை, உள்ளத்தாலே உருகி உள்ளத்து உள்கி உகந்து மனமுவந்து செய்யணும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, நம்ம சுவாமி செய்கிறதுல ரொம்ப பிரதானம். நம்ம பக்கத்தில் இருக்க பிரத்தியாள் மனுஷாளுக்கு ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் மனசு உவந்து செய்யணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை சுந்தர பெருமான் இந்த அழகாக சொல்றார் பாருங்க. உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபட சென்று நின்றவா கண்டு, இப்படி நிற்கிற அம்பாளை வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி, அந்த திருவிளையாடலை சொல்றார். கம்பை நதி தீர்த்தத்தில் நடந்த அந்த அழகான திருவிளையாடல சுந்தர பெருமான் இங்கே சொல்லி காட்டுறார். வெள்ளம் காட்டி, வெள்ளத்தை காட்டுறார் அம்பாளுக்கு, வெருட்டி அஞ்சி. அதாவது இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு தமிழ் விளையாடாங்க, உமையவள் அஞ்சி வஞ்சி உன்னை தழுவிக்கொண்டால் அப்படின்னு சொற்பொழிவாளர்கள்லாம் சொல்லுவாங்க. அஞ்சி வஞ்சின்னு சொல்லிட்டு எதுகை முனையா சொல்லுவாங்க. வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடி, சுவாமி என்ன பண்றாளாம், அம்பாள் என்ன பண்றாளாம், அந்த வெள்ளம் வந்ததுனால அஞ்சி ஓடி வந்து சுவாமி அப்படியே தழுவிக்கிறாளாம். ஒன்று சுவாமியை காப்பாற்றணும், இன்னும் அம்பாளுக்கே பயம், உலகத்தை எல்லாம் காக்கக்கூடிய அம்மையாக இருந்தாலும் இந்த வெள்ளத்தை கண்டி பயமா. அப்படி சுவாமி திருவிளையாடல் நிகழ்த்துறாராம். வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடி தழுவின உடனே சுவாமி என்ன பண்றாராம், அப்போதான் என்ன பண்றாராம், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து காட்டுறாராம். இந்த வீரட்டானம், அட்ட வீரட்டானத்தில் ஒரு தலம் வந்து வழுவூர் அப்படின்ற ஒரு தலம். இந்த வழுவூரில் இருக்கக்கூடிய தலம் கஜசம்ஹாரமூர்த்தி அப்படின்னு சுவாமிக்கு திருநாமம். ரொம்ப விசேஷமான தலம். அந்த தலத்துக்கு போகும்போது பாருங்க, அந்த தலத்தில் என்னன்னா அந்த யானையினுடைய வயிற்றுக்குள்ளாரே சுவாமி போயிடுறாராம். சுவாமி போன உடனே என்னன்னா ஒரு க்ஷணம் இந்த உலகமே இருண்டு போயிடுதான். இருண்டு போயிட்டதுக்கு அப்புறம் தான் சுவாமி என்ன பண்றாருன்னா யானையை தோலை உரித்து சுவாமி வழிபாடு வெளிவந்து அனுகிரகம் செய்கிறார். அப்போ அந்த ஒரு நிமிஷம் ஒரு நாழிகை இருக்கு இல்லையா, அப்போ அம்பாள் என்ன பண்ணுறாளாம், பயந்து போயிடுறாராம். பயந்து போயிட்டு என்ன பண்ணுறாளாம், அந்த பாதத்தை திரும்பி வைத்து கொண்டு திரும்பி புறம் காட்டி சொல்கிறா போல முருகப்பெருமானை தன்னுடைய இடுப்பில் வைத்துக்கொண்டு அப்படி திரும்பி போகிறா போல அந்த தலத்தில் மூர்த்தம் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா அழகாக பார்க்கலாம். பின்னாடியே வந்து யந்திரஸ்தாபனம் இருக்கும் அந்த கஜசம்ஹாரமூர்த்தி. அப்படி சுவாமியை வந்து அந்த ஒரு க்ஷணத்தில் பயந்தாலும், ஏன்னா பெண்மை தானே, அந்த இடத்துல வந்து வெருட்டி ஓடி தழுவி வெளிப்பட்ட கள்ளக்கம்பனை அப்படின்னு சொல்றார். கள்ளனை அப்படின்னு சொல்றார். சாமி நீ கள்ளன் தானே, உனக்கு தெரிஞ்சு இது நடக்கும் தெரிஞ்சுதானே இதை செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வந்தமிழால் தொழுதேத்திய பெருமான் நம்முடைய சுந்தர பெருமான். அதனால தழுவினோடனே என்ன பண்றான் அம்பாள் சுவாமியை தழுவினோடனே வெளிப்பட்ட கள்ளக்கம்பனை எங்கள் பிரானை. யாருமே இவ்வளவு சொந்தம் கொண்டாடவே மாட்டாங்க. ஒரு நண்பரால் மட்டும்தான் ஒரு நபரை இப்படி சொந்தம் கொண்டாட முடியும். அது ஏன்னா சுவாமி அவர் நண்பராக பார்த்தார், தோழமையாக பார்த்தார். நான்கு மார்க்கத்திலே சகமார்க்கமாக சுந்தர பெருமான் சுவாமியை தழுவி ஏற்றினார். அந்த வகையிலே கள்ளக்கம்பனை எங்கள் பிரானை, அவ்வளோ உரிமையாக சுவாமியை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே என்று அழகாக இந்த 10வது பாடலுடைய விளக்கமாக அமைகின்றது. நம்முடைய இந்த நவராத்திரி வழிபாட்டில் இன்றைய தினம் மாலை வேளையில் இந்த ஒரு பாடல்களை, முத்தாய்ப்பான பாடல்கள், இந்த பாடல் ஒரு பாடலே எடுத்துக்கிட்டால் எவ்வளோ விளக்கங்கள், எவ்வளோ அர்த்தங்கள், அந்த தமிழுடைய சுவை எவ்வளோ இருக்குது பாருங்கள். வரிக்கு வரி, வார்த்தைக்கு வாரை, அந்த வார்த்தை, அந்த தமிழ் நம்மளையெல்லாம் அரவணைக்கின்றது. சைவத்தமிழ் அப்படின்னு தான் அதற்கே பெயர். ஏன்னா வழிபாடோடு சேர்ந்த ஒரு மொழினா உலகத்திலே அது நம்மளுடைய மொழி மட்டும்தான். மற்ற நாட்டிலெல்லாம் மற்ற மொழிகளெல்லாம் வழிபாடும் தனி, மொழி தனி. மொழி வந்து அவங்களுக்கு வந்து என்னென்னா இன்னொருத்தவங்க கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு மட்டும், பரிமாற்றத்துக்கு மட்டும், தகவல் பரிமாற்றத்துக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில், நம்ம தமிழகத்தில் மட்டும்தான், அதுவும் தென்திசையில் மட்டும்தான் ஒரு மொழி இம்மைக்கும் மறுமைக்கும் சேர்த்து மறுபிறவி இல்லாமல் ஒரு முக்தி பெறும் நிலையை அளிக்கக்கூடிய, வழிபாட்டு நிலையில இருந்து ஒரு நிலையை நமக்கு அளிக்கக்கூடிய ஒரே மொழி நம்முடைய தமிழ் மொழி. அதனால தான் ஞானசம்பந்த பெருமான் தமிழாகரர் அப்படின்ற அழகான திருநாமத்தை உடையவர். இப்படி இந்த அழகான வேளையில இந்த ஒரு சிறப்பான பாடல், சுந்தரருடைய பாடலெல்லாம் படிக்கும் படிக்க அப்படியே உடம்பெல்லாம் மயிர்கூச்செறியும். நாகை காரணத்தை திருப்பதியில் அழகாக சொல்லியிருப்பார். எல்லாமே கேட்பார். உன்னுடைய சொத்தெல்லாத்தையும் 3 பங்காக போட்டால் எனக்கு ஒரு பங்கு வேணும்னு கேட்பார். முக்கூரில் ஒரு பங்கு எனக்கு வேணும்னு கேட்பார். காற்றணைய பரிமா அணைய ஏறு வேணும்னு கேட்பார். அதாவது லைட்டோட ஸ்பீடு 8.3 மீட்டர் பர் செகண்டு, அந்த அளவுக்கு குதிரை வேகமாக போகணுமா, அது போல் குதிரை எனக்கு கொடுக்கணும்னு கேட்பார். உன் சொத்துல உனக்கு என்னென்னலாம் நீ போட்டுக்கிறியோ அதெல்லாம் எனக்கு கொடுப்பார். அதில் ஒரு வரி சொல்வார், வாழ்விப்பன் எனை ஆண்டீர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்வார். என்னை வாழ வைக்கிறேன்னு சொல்லி தானே நீ ஆண்டு கொண்டு வந்த, அப்போ நீ தானே என்னை காப்பாற்றணும்னு அவ்வளோ உரிமையாக வந்து சொல்வார். சுந்தரருடைய தமிழ் ரொம்ப உரிமையான தமிழ் நம்மளுடைய பெருமான இடத்துல. அதனால் இவ்வளவு அழகான ஒரு திருப்பதிகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை இந்த நவராத்திரி வேளையில் உமையம்மையுடைய சிறப்பையெல்லாம் அழகாக வெளிப்படுத்துகின்ற உடைய பாடல், கம்பாநதி திருவிளையாடலை விளக்குகின்ற ஒரு பாடல். இந்த பாடல்களை நல்ல அன்பர்கள் அடியார் பெருமக்களோடு சிந்திக்க ஒரு
ஓர் குறைவில்லை கண்ணில் நல்லதுதொரு பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.